சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த மாட்டுக்கான கறவை என்ன பல்லில் இருக்குது, என்ன விலையில் இருக்குது, எங்கே இருக்குது, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் ஐக்கான் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஆல் என்ற நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம தினம் தினம் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு வந்து அப்டேட்டடாக நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு பார்க்கும்போது இது ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடுங்க. ஜெஸ்ஸி மற்றும் சிந்து ஆகிய இரண்டும் கலந்த கலப்பின மாடு. அதிகபட்ச கறவை திறனில் நல்ல ஒரு பால் வர்க்கமான மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. ஸோ ஜெஸ்ஸி சிந்து ரெண்டும் கலந்ததுனால நல்ல பால் கிடைக்கும் இந்த மாட்டுக்கிட்ட. இந்த மாடு வந்து அதிகபட்ச பால் வர்க்கமான மாடு அப்படின்றாரு. அப்படி என்னப்பா பால் வர்க்கம் அப்படின்னு கேட்டோம்னா, ஒரு நாளைக்கு 20 லிட்டருக்கு மேல் கறவை கொடுக்கும். அந்த கறவையும் நல்ல ஃபேட்டஸ்னஃபில் கிடைக்கும் அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். சரியான மடி பாயிண்ட்டோடு இருக்குங்க மாட்டை பொறுத்தளவில். இந்த மடி இன்னும் ஊதி பஃப்னு எடுத்து தான் கண் இறங்கும், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. நல்லா பெரும் மடியாக எடுத்து இறங்குங்க கண். இந்த மடி லூஸ் இன்னமும் இருக்குங்க, அந்த பை லூஸ் அப்படியே இருக்குது. 4 காம்புக்கான இடைவெளி நல்லா இருக்குது. நாலுமே நல்ல வளமான காம்பாக இருக்குது. ஸோ அதிகபட்ச கறவை திறன் கொண்ட மாடு வேணும்னா இந்த மாட்டை நீங்கள் பார்க்கலாம். அதே இது நல்லா ஃபேட்டஸ்னும் கிடைக்கும் இந்த கறவையும் நம்ம பொறுத்த அளவுக்கு. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அடுத்த வாழப்பாடியில் நண்பர் சஞ்சய் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்குங்க. தமிழ்நாடு முழுக்க வாகன வசதி இருக்குது. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. சுழி தவறு ஏதும் இல்லாத சுழி சுத்தமாக இருக்குது. மடிக்கூச்சம் கிடையாது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ரூபாய் 85,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. இதுதான் இந்த மாட்டுக்கான டீட்டெயில். உங்களுக்கு ஃபர்தராக டீட்டெயில் வேணும்னாலும் நண்பர் சஞ்சய் அவங்களோட கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் கொடுத்துருக்கேன். அவரை கால் பண்ணி பேசி விற்பனை விலையவும் அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாங்க. நன்றி.